டிப்பனுக்கு இங்கதான் வரணும்.
சரிடா.
என்னங்க டிஃபன் ஆர்டர் பண்ணிருக்கேன், இங்கதான் சாப்பிடணும்.
மாமா
மா பெரிய பிளேயர்மா, நல்லா விளையாண்டு கோச் மானத்தை காப்பாத்தணும். என்ன வண்டிக்குள்ளேயே இருந்தோம்.
என்னங்க மாமா, எங்க மாமா? மாமா
ஐயா என்னடா இது? அண்ணா அண்ணா என்னண்ணா முன்னூத்தி அறுபது கோடி இடுப்புல வேஸ்ட் இல்லாம கர்லிங்களே ஓடிட்டீங்க.
கர்லிங் ரொம்ப கலைஞ்சு போச்சா?
அண்ணா மானமே போயிட்டு இருக்கு, கர்லிங்கான முக்கியம். இந்தாங்க இதை கேட்டீங்க.
என்ன உனக்கு கொடுறாது?
முன்னூத்தி அறுபது கோடிக்கு மானம் போயிட்டு இருக்கும்போது இந்த நாய் குளிரலாம் முக்கியம். நம்மளுக்கு நேட்டிவ் ஊட்டி தானுங்க. நான் சமாளிச்சுக்கிறேன். அண்ணா பாத்து நான் சேவு சாலை கட்டணும்னு அப்படியே பக்தி பலமா இருக்கீங்கண்ணா. உட்காருங்க அண்ணா, மேல மேல உட்காருங்கண்ணா. ஏனுங்கண்ணா ஒன் டே மேட்ச் நான் ரெண்டு பிளேயர் கூட்டு வந்து ஆட்டோவில் உட்கார வச்சிருக்கேன். நீங்க என்னடா தனி ஓடி ரன் எடுத்துருக்கீங்க?
சத்தம் போட்டு பேசாதடா. உடுப்பி ஹோட்டல் கறி கறி கடைக்காரி ரெண்டு பேரும் வந்திருக்கிறாளுங்க. காதுல விழுந்தா பிச்சிருவாளுங்க.
ஓ தங்கச்சி வந்திருக்காங்களா? அதான் இந்த ஓட்டம் ஓடிட்டீங்க. அண்ணா நான் சொல்றதை மட்டும் மனசு ஸ்ட்ராங்கா ஃபிக்ஸ் பண்ணிங்க. ஒரு மனுஷன் எவ்வளவு வேணாலும் ஜாலியா இருக்கலாம், ஆனா ரேஷன் கார்டு மட்டும் ஒன்னே ஒண்ணுதான் இருக்கணும். ரெண்டு இருந்துங்காட்டிக்கு பாத்தீங்களா எந்த ஓட்டம் ஓடிட்டு இருக்கீங்க? நல்லா யோசிச்சு பாருங்க. இதுவே எங்க ஆளுல கூட்டு வந்து ஒரு பத்து பதினஞ்சு வாரத்தை ரூம்ல அடைச்சு வச்சிருந்தோன்னு வைங்க, நீங்க கட்டல காலையில உட்காந்துருக்கலாம், அவங்க சுத்தி சுத்தி ஓடி ரன் எடுப்பாங்களே.
ஆமா ஆமா.
இன்னைக்கு மேட்ச் இல்லைங்க. ஒரு நூறு ரூபா தான்.
எதுக்கு?
இல்லைங்கண்ணா மேட்சுக்காக ரெண்டு பிளேயர் கூட்டு வந்து ஆட்டோவில் உட்கார வச்சுக்கிறேன். மேட்ச் தேவாச்சு இல்லைங்க, ஆட்டோ கன்வென்ஷன் இரநூறுவா. ஆனா கூடங்கண்ணா முன்னூத்தி அறுபது கோடி வச்சுக்கிறீங்க, அளவா இருநூறுவா என்ன எடுத்து வர்றீங்க. அப்புறம் தங்கச்சிக்கிட்ட ஒரு வாரம் சொல்லிட்டு போயிட்டுங்க. ஏனுங்க
யாருன்னு கேட்டா என்ன பதில் சொல்றது?
சொல்ல முடியாதுங்க. ஃபேமிலி லேடிஸோட பேசுற கொடுப்பனை தான் நம்மளுக்கு இல்லாம போச்சுங்க.
அது ஒண்ணு கிடைச்சா ஒண்ணு கிடைக்காது.
சரி விடுங்க, நான் வரணும்.
சரி சரி.
பிளேயர்ஸ்
குஞ்சண்ட கிளி மக என்னடா இது?
காப்பி. ஐயா, நீங்க உண்மையிலே வேலை செய்றீங்க. நீங்க பயில் பார்க்கலன்னா ஆபீஸ்ல எந்த வேலையும் நடக்காதோ?
அட்மாஸ்பியரை கிரியேட் பண்ணி உட்கார்ந்திருக்கீங்க. உங்க கையில மேல சத்தியம் பண்ணி சொல்லுங்க.
இப்ப இப்ப எதுக்கு நான் சொன்ன விடுறேன்?
சத்தியம் பண்ணுங்க நீங்க.
அட எங்கிட்ட எதுக்கு நான் சண்டைக்கு வரேன்?
இல்லையா? உங்க கூட நிழல் மாதிரி தெரியல, என்னை ஊட்டி ஊட்டி பண்ணீங்களா நீங்க?
ஏய், நான் அந்த ரெண்டு டைனாசர்களோட போகிறேன், நம்ம நட்புக்கு அங்க இடம் இல்லடா.
ஓஹோ, அப்ப தேவையில்ல. பணத்தை தீர்த்து விட்டு போங்க, தீர்த்து விட்டு போங்க ஐயா.
நான் என்ன சொல்றேன்னு அட நான் என்ன சொல்றேன்னு கேட்டு போச்சு.
மேடம் இனிமேல் சரிப்பட்டு வராதியா?
அட
சரிப்பட்டு வராது.
நாம இப்ப ஊட்டி கிளம்பிக்கிட்டு இருக்கோம்.
சரி,
நாம இப்ப ஊட்டி கிளம்பிட்டு இருக்கோம்.
இப்பவா
நாளை காலையில அங்க ரெண்டு பேரும் ஜாகிங் போறோம்.
நம்ம ரெண்டு பேருமா? சத்தியம் பண்ணுங்க
குஞ்சண்ட கிளி மகளே. ஓ
ஐயா. என்ன அசிங்கம் பிடிச்ச மாதிரி எப்படி இருந்த முகம் எப்படி ஆகி போச்சு பாருங்க. நேர மரத்துல இருந்து இறங்கி வந்த மாதிரி இருக்கு. ஊரை அவுத்து போட்டு என்ன மாதிரி ஃப்ரீயா வாங்க ஐயா.
உன் வயசு என்ன, என் வயசு என்னடா?
ஆமா, வயசு இதுல மட்டும் தெரிஞ்சாக்கா ஒன்றே வயசுல மட்டும் தெரிய மாட்டேங்குது அவருங்க.
மாட்டான குழுற
ஐயா நான் தானே ஏன் கத்துற? என்னய்யா நேத்தே வந்துட்டீங்களாமா? எனக்கு சொல்லி அனுப்பல.
விடுறா சான்சன், அது ஒரு பெரிய பிரச்சனை இப்போ.
பின்ன இல்லையா, வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஆச்சு, எனக்கு சொல்லி அனுப்பல, நான் எப்படி பிசினஸ் பண்ண முடியும்?
சரி, எத்தனை மணிக்கு இங்க வந்து உட்கார்ந்த?
காலை நாலு மணிக்கு.
நாலு மணிக்கேவா? அப்ப என்ன சொல்ற மாப்பிள்ள போட்டியா?
இது அப்ப போட்டது இல்லைங்க, போன சீசனுக்கு போட்டது, அடுத்த சீசனுக்கு தான் கழட்டுவேன்.
அதான் ஒரு மாதிரி கப்படிக்குது, கருவ கருவா.
ரொம்ப பேட்ஸ்மேன் தான் சொல்லுங்க ஐயா, நான் வேணா கழட்டுக்கிறேன்.
ஜான்சன் ஜான்சன், நீ போட்டினா அப்புறம் ஊட்டியில் ஒன் டைம் வச்சு வழியெல்லாம் போயிரு. என்ன இருக்குது?
என்ன வேணும்னு கேளுங்க ஐயா. ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, மணிப்பூர், நாகாலாந்து.
யோ, எப்ப பார்த்தாலும் லாட்டரி டிக்கெட் ரேஞ்சிலே பேசிக்கிட்டு இருக்க. உனக்கு எல்லாம் ஃபாரின்லாம் எதுவும் கிடைக்காதா?
டேய், மெயின் கை பேசாம இருக்கு, நீ என்னடா அழகை குடிக்கிற?
அவர் ஃபீலிங் எனக்கு தான் தெரியும்.
என்னடா பெரிய ஐயா?
ஜான்சன் ஜான்சன், அவன் சொன்னதுக்கு அப்புறம் அது என்னமோ உனக்கு நல்லா இருக்கும் போல தோணுது.
எதுங்கய்யா?
பாருன்னு
பாத்தியா, நான் சொன்னது அவரே ஒத்துக்கிட்டாரு. முடிஞ்சா கொண்டு வா, இல்லைன்னா இடத்த காலி பண்ணு.
சரிங்கய்யா, நீங்க போய் குளிச்சுட்டு ஒன் டே மேட்ச்க்கு ரெடி ஆகுங்க, நான் ஃபாரின் டீமோட வர்றேன்.
ஐயா ஐயா, என்ன மந்திரி சுட்ட மாதிரியே கிளம்பிட்டீங்க?
பணம் கொடுக்கறவன் சும்மா இருந்தாலும் பக்கவாத்தியங்களுடைய இம்சை தாங்க முடியலையே. பாஸ்போர்ட் விசா இல்லாம அந்த ஃபாரின் கலைய வச்சுட்டானே. அச்சோ,
காலையில இருந்து ஊட்டியில உள்ள ஹோட்டல் ஒண்ணு விடாம சுத்திட்டு இருக்கியா, என்ன விஷயம்?
என்ன விஷயம் வந்து உனக்கு என்னடா? உனக்கு வேண்டியது மேட்ரு வாங்கிட்டு போடா போடா, இடத்துக்கு காலி பண்றேன்.
ஜான்சன்,
என்னப்பா
ஏப்பா ஜான்சன், ஃபாரின் பார்ட்டி ஃபாரின் பார்ட்டின்னு ஒரு பார்ட்டியை கொண்டு வந்து உள்ள விட்டு போனேன்.
என்ன என்ன விஷயம்?
அவன் எப்ப பாரு ரூம் கதவை அடைச்சுக்கிட்டு காய்ச்சி பூச்சி காய்ச்சி பூச்சின்னு கத்திட்டு இருக்கான். அவன் பேசுறது எனக்கு புரியல, நான் பேசுறது அவங்களுக்கு புரியல. உன்னையும் பத்து பதினஞ்சு நாள் அந்த பக்கம் ஆளைய காணோம். ஒழுங்கு மரியாதையா ரூமை காலி பண்ணிட்டு ஓடி போயிரு. எனக்கு வாடகை வரலனாலும் பரவாயில்ல, என்னை ஆள விடு சாமி.
எங்க இருக்காங்க?
இந்த ரூம்ல தான் இருக்காங்க, கூப்பிட்டு சீக்கிரம் கிளம்பியா.
என்ன இந்த கத்து கத்திட்டு போறேன்? அம்மனி வேற அழுகுது. Ticket madam, madam, no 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 crying. In India you crying, I am feeling. You don't worry, I solve your problem. You know, in my area a big Dada is there. You know Dada? Uh, Dada means uh, godfather. You come with me, I solve your problem. Very good, very good. Nice. வா மகளே. Hi friends. Hello. Look. Hi Lara. He is godfather of Amara area.
ஐயா ஐயா, வீக்னஸ் வெளியே கட்டாதீங்க, உட்காருங்க.
Okay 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 okay. He is அல்லகை.
யார பத்தி எல்லாம் கைங்கிற?
டேய், என்னடா சொன்ன?
என்ன என்ன சொன்ன?
என்னடா சொன்ன? இத வர்றா, தொழில போட்டி இருக்கலாம், ஆனா போடாம இருக்கக்கூடாது. என்னால ஃபாரின் பண்ண கொண்டு வர முடியாதா?
நான்
பரவாயில்ல. டேய், யாரா ஜெர்மனை ஈஸ்ட் வெஸ்ட் பிரிச்சு ஜெர்மன் சூத்தை இடிச்சானு பாத்தியா? அன்னைக்கு பிறந்த விடாவா தெரியுமா? எதா இருந்தா நாக்கு உள்ள வச்சு பேசு, வெளியே நீட்டி பேசினா வெட்டி போட வெட்டி.
விட்டு குடிக்கும்.
நம்ம ஃபேமிலி ஃப்ரெண்டுங்கய்யா. ஜெர்மனுக்கு போனா இவங்க வீட்டுல ஸ்டே பண்ணுவேன்.
இதெல்லாம் ரொம்ப ஓவர். என்ன செய்யறது, நம்ம பெருசு அப்படி இருக்கு.
டேய் பெருசு, ஜெர்மன் பொம்பளையா இருந்தாலும் ரொம்ப ஆத்தரைஸ் ஃபேமிலி.
என்ன
என்ன தம்மு மட்டும் தான் அடிக்க, பார்த்து டீல் பண்ணுங்க.
என்னடா பெரிய ஆர்த்தடாக்ஸ், ஜெர்மன்ல வாச தெளிச்சு கோலமா போட்டிருந்தா. சான்சனு சான்சனு, நீ ரூம காலி பண்றியா?
இவன்
அந்த நாய் இந்த ஏய் செல்லப்பா, வெளியே போயிடா.
ஐயா? நானும் போகவா?
போகலன்னு அடிச்சு போடுவேன் கண்டிப்பா.
என்ன அடிப்பீங்களா? அப்ப கிளம்பிட்டியா?
டேய் சோடா எடுத்துக்கடா.
ஏய், ஏதோ ஒண்ணு எடுத்து சீக்கிரம் போங்கடா. நான் தப்பு தப்பா இங்கிலீஷ் பேச எல்லாம் போய் வெளியில சொல்லன்னு பாக்குறானுங்க.
எப்படியோ ஜட்டியில ஒண்ணு செத்தா.
நானாட்சி செய்து வரும் நான் மாட கூடலில மீனாட்சி என்ற பெயர் உனக்கு.
பெருசுக்கு பாட்டை பாத்தீங்களா?
ம், எப்படிப்பட்ட ஆள் இது?
ஆள் வர்ற வரைக்கும் தாங்க அன்பெல்லாம்.
ஆமா, பார்ட்டி வந்தோன்னா பழையன்னு கட் பண்ணிருமே.
ஆ
ஆமா, பெருசு உன்னை என்னை ஒரே ரேஞ்சில் வச்சிருக்கு.
ஆமா, விடுங்க பங்காளி, இதை போய் ஒரு பெருசா பேசிக்கிட்டு இருக்கீங்க.
அப்புறம் நீ ஓவரால் லூல் பண்ற?
What's your name company?
Laura.
Laura? Laura? Laura. Drink?
Mm, yeah.
You want? Uh, Good. Good Amni, good Amni. Uh, Take this.
Mm.
Uh, Cheers.
Cheers.
Uh, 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 music, music you want?
Yeah, yeah.
Huh? Amni, Amni, foreign Amni, Laura கண்ணு, அம்மா, அம்மாடி, கண்ணுக்குட்டி, கண்ணுக்குட்டி, ஃபாரின் கண்ணுக்குட்டி, வாடா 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 வாடா, ஒண்ணா எனக்கு பாரு, அது பித்த உடம்பு, அதனால தூக்கி இருக்கு. ஒண்ணு பாரு, ஸ்டெடி, தலை தூக்குமா, தலை தூக்கு, தலை தூக்கு. பாரு, ஏமா, ஒண்ணு வாடா, ஒண்ணு இல்லைங்க பாரு, அது பிராண்டி ஸ்ட்ராங்கு, அது வேணா விட்டுரு. பீர் சாப்பிட்டு, பீர் சாப்பிட்டு ஒண்ணு ஆகாத. நீ விளையாடுற குறும்பு பாரு. நான் ஆந்திரா குறும்பு பார்த்திருக்கேன், கேரளா குறும்பு பார்த்திருக்கேன், வெள்ளக்காரியோட குறும்பு நான் இப்பதான் பாக்குறேன்.
விளையாடல போல இருக்குது, நிஜமா வேற வம்பா இருக்குமா? இது மூக்குல வச்சு பார்க்கலாம். மூச்செல்லாம் அடக்கி வச்சுட்டு நீ விளையாடுறியா? சொல்லுமா லாரா கண்ணு. தாயே தெய்வமே, பெரியவங்களா என்ன பண்ண? வா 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 ராஜாதே ராஜாதே வா வா. ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல பாருவா. பாத்ரூம் போய் கொஞ்சம் சளீர்னு குளுந்தண்ணி எடுத்து மூஞ்சில அடிச்சு வாய்க்குள்ள விரல் விட்டு வாந்தி எடுத்தா எல்லாம் சரியா போயிடு. எல்லாம் சரி போயிரு. பாரு பாரு, நீ நீ வெள்ளக்காரிச்சாச்சா ஃபுல்லா போடுவேன் நினைச்சு பிராண்டி வாங்கி ஊத்தி விட்ட வித்தோட மாச்சு தூக்கிட்டு போல இருக்கு. ஏக் துஜே கேலி செய்வா பத்தி இல்ல, அதே மாதிரி அந்த காலை தூக்கி என் கால் மேல வச்சுக்கோ. இந்த காலை இங்க வச்சுட்டு பாத்ரூம் போறான்டா கொஞ்சம் மணி. காஸ்ட்லி ரூமு, அட்டாச் பாத்ரூம். வா வாடிமா, நான் உனக்கு சோப் போட, நீ எனக்கு சோப் போட. பல கற்பனையில இருந்தான் இந்த ராமகிருஷ்ணன், இப்படி ஆயி போச்சே. டேய் அவ சாகலடா, வெறும் மயக்கம்டா. அப்ப நெஞ்சில் காது வச்சு கட்ட சத்தமே வரல. டேய் அது எப்படிடா வரு, அது கேட்காது, உனக்கு வயசாயி போச்சு. அதனால இங்க பாரு, தண்ணி அடிச்சு மூஞ்சில அடிச்சுன்னா சரியா போயிரு. அடா அடா அடி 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 அடா அடி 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 விடாத, அடி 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 வாயில வாந்தி எடுக்க வை. நாயே உனக்கு இல்லடா, அவளுக்கு வாந்தி எடுக்க வேடா. ஐயோ ஐயோ போயிட்டா போல இருக்குதா. லோலா லோலா, ஐயோ செத்து போயிட்டாளா? என்னடா இது ராமகிருஷ்ணா? ஐயோ யாரு மத்த பிள்ளையோ ஊட்டியில வந்து மட்டைய போட்டாளே. தகவல் சொல்லி அனுப்புறானா உங்க அப்பா தான் எல்லாம் எங்க இருக்கிறாரு கூட தெரியாது. கண்ணுக்குட்டி கண்ணுக்குட்டி கண்ணுக்குட்டி, ஒரு சாரி சரத்துல எல்லாம் உங்களை எரிப்பாங்களா புரைப்பாங்களா சாமி? அவன் சாரி கிடக்குட்டா இந்த விஷயம் வெளியே தெரிஞ்சா உன் சாதிக்கார கூட்ட கிட்ட சேர்ப்பாங்களாடா? அட பரதேசி, நீதாண்ட உன் சாதி சங்கத்துக்கு தலைவன். என்ன படா போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா? மவுண்ட் ரோட்ல ஊர்வலம் விட்டியாடா, ஊர்வலம். கலையறதுக்கு முன்னாடி கெட்ட பேர் வாங்கி கொடுத்தாலே சான்சனே சான்சனே சான்சனே.
சீட்டை களைச்சு போட உன்னோட பெரிய தொல்லை.
இறங்க பங்காளி, ஏன் அவசரப்படுறீங்க?
டேய் சீட்டை களைச்சு போட வந்துடுறேன்.
ஆ சீக்கிரம் வாங்க.
டேய் களைச்சு போறேன், பாத்ரூம் போயிட்டு வரேன்.
ஒண்ணு ஒண்ணு ரெண்டு.
பெருசு ஓகேவா? என்ன சீக்கிரம் கூப்பிட்டுறோம் பெருசு? என்ன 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 தகராறு பண்ணல?
அடிச்சு போட்டாளா? நீங்க தப்பு தப்பா இங்கிலீஷ் பேசிருப்பீங்க. அவ ஒண்ணு கேட்க நீ ஒண்ணு சொல்லிருப்பீங்க, ஓங்கி அரைஞ்சிருப்பா. படுத்துட்டு இருக்க இதுக்கே அழுகிறீங்க? பணம் ஜாஸ்தி ஆயிட்டாளா? லோரா லோரா லோரா. ஐயோ, என்னையா பேச்சு மூச்சுக்கானா? என்ன பண்ண?
செத்து போயிட்டா சான்சரு.
கொலையே வண்டியா? ஐயோ, மர்டர் மர்டர்.
நான் கொலை பண்ணல, நான் கொலை பண்ணல.
யோ, கூட்டு வந்தவன் நான் பேசாம இருக்கேன், கொலையே பண்ணி போட்டு ஓவர் ஆக்ட் பண்ணிடுறியே.
இல்ல, எல்லாம் ஒரிஜினல் ஹார்ட்ல இருந்து வெளியே வருது.
யோ, உன்னை பத்தி எனக்கு நல்லா தெரியுமியா, நீ முரட்டாளியா? யோ, அப்புறம் யாரையா பதில் சொல்றது?
நானாச்சி மீனாட்சி பாட்டு நீ கேட்டு இல்ல.
அதுக்கு முன்னாடியே எங்களை துரத்தி விட்டியா? அதுக்கு பின்னாடி வா. ஐயோ, அங்கங்க போறேன். யோ, ஸ்டாப் பண்ணி மேட்ரு சொல்லியா.
நானாச்சி மீனாட்சி பாட்டுல வலிக்கு உட்கார வச்சு
ஐயோ, அந்த பாட்டை உடியா, மேல வா.
அதுக்கப்புறம் you want drinks கேட்டேன். யா அப்படின்னா அப்புறம் ரெண்டு பேரும் ஊத்தி கொஞ்சம் சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் you want music கேட்டேன்.
சரி.
யா அப்படின்னா அதுக்கப்புறம் மியூசிக் போட்டு
ஐயோ, பாட்டு நிறுத்தியா? அதை கேட்ட எவ்வளவு வந்து ஏறி போறேன்.
அதுக்கப்புறம் we both dance அப்படின்னா யா அப்படின்னு சொன்னா
ஐயோ, சரி.
இப்படி வேட்டி மடிச்சு கட்டிட்டு அவங்க நின்னுட்டு இருந்தா நல்லா இடுப்ப கட்டி புடிச்சிட்டு
யோ யோ நிறுத்தியா? ஏ, வேட்டி மடிச்சு கட்ட டான்ஸ் ஒன்று நிறுத்தி நீ. உன்னை இப்ப தெரியாது எனக்கு. யோ பரிசு, நீ பெரிய மனுஷன் தானே? நீ பெரிய மனுஷன் தானே?
ஆமா,
ஏ, ஒரு குடும்பஸ்தன், அதுவும் ஒண்ணுக்கு ரெண்டு குடும்பம் வச்சிருக்க. இந்த மாதிரி இடத்துக்கு ஒரு பொண்ணை கூட்டு வரது தப்பு தானே? நீ அதுக்கு மேல போய் கொலையா பண்ணிருக்க. வெளியில என்ன ஆகும்?
ஐயோ வெளியே தெரிஞ்சா மான மரியாதையே போயிரு சான்சரு.
அதுக்காக உங்களோட சேர்ந்து என்னை கம்பி என்ன சொல்ற நீ?
அதுக்காகத்தான் சான்சரு ஏதாச்சும் ஒரு ஐடியா கொடுப்பா.